கனடாவின் புதிய பிரதமர் Mark Carney. இன்று நடைபெற்ற லிபரல் கட்சியின் தலைமைக்கான தேர்தலில் வெற்றி பெற்று லிபரல் கட்சி தலைவராக தெரிவான Mark Carney கனடாவின் புதிய பிரதமராக நியமிக்கப்படுகின்றார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலகலுக்கும் இவருக்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் இருக்கின்றன. சரிவடைந்துள்ள கனேடிய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவார் என்ற நம்பிக்கையுடன் கனேடிய அரசியலுக்குள் வலிந்து அழைத்து வரப்பட்டவர் Mark Carney. அவரை அழைத்து வந்ததில் மிக முக்கியமானவர் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. கனடாவின் நிதியமைச்சராகவும் துணை பிரதமராகவும் விளங்கிய கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அவர்களுக்கு பதிலாக மார்க் கார்னியை நிதியமைச்சராக நியமிக்கும் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் தீர்மானமே கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் பதவி விலகுவதற்கு காரணமாக அமைந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக லிபரல் கட்சிக்குள் எழுந்த எதிர்ப்பினால் கட்சி தலைமையில் இருந்து விலகுவதென ஒரு முடிவை எடுக்கும் நிலைக்குள் ஜஸ்டின் ட்ரூடோ தள்ளப்பட்டார். ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலகல் அறிவிப்பு லிபரல் கட்சியை மேலும் நலிவடையச் செய்திருக்கின்றது. எனினும் மார்க் கார்னி இன் தெரிவு லிபரல்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும். புதிய பிரதமர் Mark Carney குறித்த சில குறிப்புகள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். கனேடிய பொருளாதாரம் சரிவினை சந்தித்த 2008ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை கனேடிய மத்திய வங்கி ஆளுநராகவும், அதனைத் தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை இங்கிலாந்து மத்திய வங்கியின் ஆளுநராகவும் Mark Carney செயல்பட்டிருந்தார். இரண்டு நாடுகளின் கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்ட அனுபவம் கனடாவை தற்போதைய நெருக்கடி நிலையிலிருந்து மீட்பதற்கு உதவும் என Mark Carney கூறியுள்ளார். அரசியல் அனுபவம் இல்லாத ஒருவர் பொருளாதார அறிவு மற்றும் அனுபவத்துடன் நெருக்கடியான நிலையில் உள்ள நாட்டை வழிநடத்த முடியுமா என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்றது. கனடாவின் நோர்த் வெஸ்டில் 1965ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் திகதி Mark Carney பிறந்தார். அவருடைய தந்தை உயர்நிலை பாடசாலையின் அதிபர், தாயார் ஒரு குடும்பத் தலைவி. 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் Mark Carneyயின் தந்தையார் Robert James Martin Carney போட்டியிட்ட போதிலும் அதில் அவர் வெற்றி பெற முடியவில்லை. 6 வயதில் அல்பர்டா மாகாணத்தின் எட்மொன்டன் நகருக்கு அவருடைய குடும்பம் குடிபெயர்ந்தது. அங்கு தனது கல்வியை தொடர்ந்த மார்க் கார்னி தனது சிறப்பான அறிவாற்றல் உலகின் முதல்நிலை பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக கருதப்படும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை தொடர்வதற்கான புலமைப் பரிசினை பெற்று அங்கு பொருளாதார துறையில் தனது பட்டப்படிப்பினை அதிவிசேட சித்தியுடன் நிறைவு செய்தார். அங்கு தனது கல்வியை தொடர்ந்த மார்க் கார்னி தனது சிறப்பான அறிவாற்றலால் உலகின் முதல்நிலை பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக கருதப்படும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை தொடர்வதற்கான புலமை பரிசினை பெற்று அங்கு பொருளாதார துறையில் தனது பட்டப்படிப்பினை அதிவிசேட சித்தியுடன் நிறைவு செய்தார். அதன் பின்னர் இங்கிலாந்தின் மிக முக்கிய பல்கலைக்கழகமான ஒக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் பட்ட மேற்படிப்பினை அவர் பூர்த்தி செய்தார். அமெரிக்காவின் பல்தேசிய முதலீட்டு வங்கியான த கோல்ட்மேன் சச்சிற்காக Boston, London, New York City, Tokyo, Toronto ஆகிய நகரங்களில் 13 ஆண்டுகள் பணியாற்றினார். 2003ஆம் ஆண்டு கனேடிய மத்திய வங்கியின் துணை ஆளுநராக அவர் நியமிக்கப்பட்டார்.
2003ஆம் ஆண்டு கனேடிய மத்திய வங்கியின் துணை ஆளுநராக அவர் நியமிக்கப்பட்டார். 2004ஆம் ஆண்டு முதல் 2007ஆம் ஆண்டு வரை கனடாவின் நிதி அமைச்சின் முக்கியமான பதவிகளில் ஒன்றாக கருதப்படும் சிரேஷ்ட இணை அமைச்சர் பதவியினை மார்க் கார்னி வகித்தார். இரண்டு அரசாங்கங்களின் நிதி அமைச்சர்களோடு பணியாற்றி சிறப்பு அனுபவம் மார்க் கார்னி அவர்களுக்கு இந்த காலப்பகுதியில் கிடைத்திருந்தது. லிபரல் அரசாங்கத்தின் நிதி அமைச்சராக விளங்கிய ரால்ப் கூடேல் அவர்களுடன் அதனைத் தொடர்ந்து உருவான கொன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தின் நிதி அமைச்சரான ஜிம் பிளாஹரி அவர்களுடனும் மார்க் கார்னி பணியாற்றினார். 2007ஆம் ஆண்டு கனேடிய மத்திய வங்கியின் ஆளுநராக மார்க் கார்னி நியமிக்கப்பட்டார். உலகின் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியினை சந்தித்துக் கொண்டிருந்த 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கனேடிய மத்திய வங்கியின் ஆளுநராக பதவியேற்ற மார்க் கார்னி உலகின் முன்னணி பொருளாதாரமாக விளங்கிய G8 மற்றும் G20 நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்களின் மிகவும் வயது குறைந்த ஆளுநர் என்ற பெருமையினையும் தனதாக்கினார். அவருடைய தீர்க்கமான பொருளாதார கொள்கைகள் மற்றும் பொருளாதார அறிவினால் உலகின் மிக முக்கிய பொருளாதார நிபுணராக அவர் கருதப்பட்டார். பல முக்கிய பதவிகளையும் அவர் அலங்கரித்தார்.
2012ஆம் ஆண்டு இங்கிலாந்து மத்திய வங்கியின் ஆளுநராக பெயரிடப்பட்ட மார்க் கார்னி 2013ஆம் ஆண்டு தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இங்கிலாந்து பொருளாதாரத்திலும் வங்கித்துறையிலும் கணிசமான மாற்றங்களை மார்க் கார்னி அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் இங்கிலாந்தின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பினார். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறும் இங்கிலாந்தின் தீர்மானத்தை கடுமையாக விமர்சித்த மார்க் கார்னி, இது இங்கிலாந்தின் பொருளாதாரத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்தார். 2020ஆம் ஆண்டு இங்கிலாந்து மத்திய வங்கி ஆளுநர் பதவியில் இருந்து அவர் வெளியேறினார். 2020ஆம் ஆண்டு புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் துணைத் தலைவராக அவர் அறிவிக்கப்பட்டார். உலகின் முன்னணி பங்கு பரிவர்த்தனை நிறுவனமான புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் சுமார் 1 ட்ரில்லியன் மதிப்பு மிக்க நிறுவனமாக கணக்கிடப்பட்டுள்ளது. கனேடிய அரசாங்கத்தின் கார்பன் வரி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் பின்னணியில் மார்க் கார்னியின் பங்களிப்பு அதிகம் என்றும் எதிர்க்கட்சிகளினால் கருத்து வெளியிடப்பட்டிருந்தது. 2024ஆம் ஆண்டு கனேடிய பிரதமரின் நிதி ஆலோசகராக மார்க் கார்னி அறிவிக்கப்பட்டார். ஒரு பெருநிறுவனத்தின் பணிப்பாளர் சபை தலைவராக உள்ள ஒருவர் பிரதமரின் நிதி ஆலோசகராக நியமிக்கப்படுவது வரைமுறை நியதிகளுக்கு எதிரானது என எதிர்க்கட்சியினரால் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அவரது நிறுவனத்தை நோக்கி அரசாங்கத்தின் நிதி முதலீட்டை அவர் ஊக்குவிப்பதற்கான குற்றச்சாட்டும் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. அவரை நிதி அமைச்சராக நியமிப்பதற்கு பிரதமர் மேற்கொண்ட முயற்சியினால் அதிருப்தியடைந்த கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அமைச்சு பதவிகளில் இருந்து விலகும் தீர்மானத்தை அறிவித்தார். லிபரல் கட்சி தலைமைக்கான போட்டியில் கலந்து கொள்வதற்கான அந்த நிறுவனத்தில் இருந்து மார்க் கார்னி விலகுவதாக அறிவித்தார். இன்று லிபரல் கட்சியின் தலைமையை வெற்றி கொண்டது போல் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை மார்க் கார்னி வெற்றி கொள்வாரா என்பதே தற்போதுள்ள மிகப்பெரிய கேள்வி. பலவீனமான நிலையில் இருந்த லிபரல் கட்சிக்கு இவரின் வருகை நம்பிக்கையளித்தாலும் சாதாரண மக்கள் மனங்களை வெல்வதற்கு இவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.